மூட்டு தேய்மானம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதுலயும் குறிப்பா இது எல்லா வயசுக்காரங்களை விட 50 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு இந்த மூட்டு தேய்மானம் மிகப்பெரிய பிரச்சனையா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த மூட்டு தேய்மானம் நமக்கு ஒரு சில அறிகுறிகளை கொடுக்கும். அந்த அறிகுறிகள் தெரிஞ்சது அப்படின்னா மூட்டை தேயறதுக்கு ஆரம்ப கட்டத்திலே நம்ம நிறுத்த முடியும். ஸோ மூட்டு தேயாம உங்க மூட்டை காப்பாத்துறதுக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கா அப்படின்றத பாருங்க. ஒருவேளை இந்த அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா நீங்க கவலைப்பட வேணாம். அதுக்கான பயிற்சிகளையும் நான் சொல்ல போறேன். அதை ரெகுலரா பண்ணீங்க அப்படின்னா மூட்டு வலி வந்ததுக்கு அப்புறம் அதை கஷ்டப்பட்டு சரி பண்றதை விட மூட்டு வலி வர்றதுக்கு முன்னாடியே, மூட்டு தேய்மானம் அதிகமாகிறதுக்கு முன்னாடியே அதை தடுக்கிறதுக்கு உங்களால முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மூட்டு தேய்மானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 50 வயசுக்கு மேல இருக்கு, மூட்டு வந்து கடந்த 6 மாசத்துல அடிக்கடி வலிக்குது, அதுவே சரியாயிடுது, வலிக்குது சரியாயிடுது அப்படின்னு இருந்ததுன்னா இது ஒரு ஆரம்ப கட்டமா கூட இருக்கலாம். ஸோ நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்தது வந்து காலை ஈஸியா மடக்கி நீட்ட முடியாது, ஒரு மாதிரி ஸ்ட்ரக் ஆகுற மாதிரி இருக்கும். அதுலயும் குறிப்பா நம்ம உட்கார்ந்துட்டு எழும்பும் போது கொஞ்சம் டைட்டா மூட்டு பிடிச்ச மாதிரி இருந்து ஒரு 2 அடி நடந்ததுக்கு அப்புறம் லூஸ் ஆகும். இந்த மாதிரி இருந்தாலோ இல்ல வந்து படி ஏறும்போது இல்ல ஜென்ரல் ஆக்டிவிட்டிஸ் கொஞ்ச நேரம் நின்று சமைக்கும் போதெல்லாம் மூட்டை அப்படியே இறுக்கமாயிடுறது, அடுத்து நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருந்தது அப்படின்னா இதுவும் உங்களுக்கு மூட்டு தேய்மானத்தோட ஒரு அறிகுறி. அடுத்தது எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்றது, நம்ம காலை மடக்கி நீட்டினா உள்ள சவுண்டு கடக்கு மடக்குன்னு சவுண்டு வர்றது. ஸோ இதுவுமே ஜாயிண்ட் ஸ்பேஸ் கம்மியா இருக்கிறத நமக்கு காட்டும். ஸோ அதிகமா கால் நீங்க மடக்கி நீட்டும் போதெல்லாம் மடக்கு மடக்குன்னு சவுண்ட் வருது அப்படின்னா மூட்டு கொஞ்சம் தேஞ்சிருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. அடுத்த காரணம், நம்ம காலை வந்து முழுசா மடக்க முடியாது. முழுசா மடக்கணும்னா வலி வரும், இல்ல முழுசா நீட்டணும்னா வலி வரும். கால் நீட்னா தரையில படிஞ்சிருக்காது, அடியில கேப்பும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு இருக்குனாலுமே மூட்டு தேய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். நீங்க ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், காலை மடக்க முடியாம 10 வருஷம் 15 வருஷமாலாம் இருந்துட்டு கடைசியா ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது தான் தெரியுது அவங்களுக்கு இவ்வளவு தூரம் கால் மடங்கவே இல்லையே அப்படின்னு பாக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்க உங்க காலை கேர் பண்ணாம இருக்கக்கூடாது. முழுசா மடக்க முடியல, முழுசா நீட்ட முடியல அப்படின்னா அதுவும் தேய்மானத்தோட ஒரு அறிகுறி. நீங்க டெய்லியுமே காலை மடக்கி நீட்டி செக் பண்ணிக்கணும். கடைசியா நம்ம மூட்டு வந்து வளைஞ்சு போயிடுங்க. வயசாக வயசாக ஒண்ணு இப்படி நமக்கு இந்த மாதிரி இந்த மூட்டு இப்படி வளைஞ்சு போயிடும், இல்லைன்னா இப்படி சேர்ற மாதிரி ஆயிடும். ஸோ இதுவுமே தேய்மானத்தோட ஒரு முக்கியமான அறிகுறி. உங்க மூட்டெல்லாம் நேரா இருக்கா பாருங்க. அதாவது எப்படி உங்களுக்கு இளமை காலத்துல இருந்தீங்களோ அதே மாதிரி இருக்கான்னு பாருங்க. சேஞ்ச் ஆகுற மாதிரி இருந்தாலும் நீங்க அப்பவே உஷாராயிக்கணும், உங்களுக்கு மூட்டு தேய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இதெல்லாம் அறிகுறிகள். இதை தாண்டி நீங்க வலின்னு ஒரு வேளை மூட்டை எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுல கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3, கிரேட் 4 அந்த தேய்மானத்தை வந்து நம்ம கிரேடிங்ஸ் கொடுப்போம். கிரேட் 1 வந்து ஜாயிண்ட் ஸ்பேஸ் பெரிய அளவுக்கு குறைஞ்சிருக்காது, லேசாக தான் குறைஞ்சிருக்கும். கிரேட் 2ல எக்ஸ்ட்ரா நல்லா கிட்ட போயிட்டு தேயிற அளவுக்கு மாறும். கிரேட் 3ல ஆல்மோஸ்ட் டச் ஆகிற ஸ்டேஜ்ல இருக்கும். கிரேட் 4ல டச்சே ஆயிடும். அதாவது 2 எலும்பும் இந்த ஜாயிண்ட் ஸ்பேஸே இல்லாம டச் ஆயிடும். இந்த அளவுக்கு உங்க எக்ஸ்ரேல உங்களோட மூட்டு ரொம்ப பக்கத்து பக்கத்துல இருக்கு அப்படின்னா மூட்டு நல்லா தேஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நிறைய பேர் மூட்டு தேஞ்சிருந்தா கூட ஏசிம்டமேட்டிக்கா இருக்காங்க, அதாவது வலி இல்லாம இருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்க செய்யக்கூடிய உடற்பயிற்சிகள். ஸோ உடற்பயிற்சிகளை வச்சு நீங்க மூட்டு தேய்மானத்தை மேற்கொண்டு அதிகமாகாம தடுக்க முடியும். அதே அளவுக்கு மூட்டு வலி இல்லாம உங்களோட டெய்லி ஆக்டிவிட்டிஸ், நடக்கிறது, நிக்கிறது, சமைக்கிறது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸையும் நீங்க வலி இல்லாம பண்ண முடியும். சரி, மூட்டு தேய்மானம் எப்படி இருக்கும், அதோட அறிகுறிகள் என்ன, அதோட கிரேடிங்ஸ் என்ன அப்படின்றது உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். மூட்டு தேய்மானத்தை தடுக்கிறதுக்கு இல்ல குறைக்கிறதுக்கு எந்த மாதிரியான பயிற்சிகள் பண்ணி வலி இல்லாம இருக்கலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து படுத்துக்கிட்டே தான் நம்ம எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். மூட்டு தேய்மானமும் வலியும் அதிகமாக இருக்கவங்களுக்கு இந்த எக்ஸசைசஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நேராக படுத்துக்கோங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி கால் முழுசா மடங்குதா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். இதையே நம்ம எக்ஸசைஸாகவும் பண்ணிக்கலாம். 10 முறை முழுசா உங்க கால் எவ்வளோ தூரம் மேக்சிமம் மடங்குதுன்றதை நீங்க பண்ணி பார்க்கணும். ஸோ இது மாதிரி 10 முறை ஒவ்வொரு காலுக்கும் பண்ணி பாருங்க. ஒரு சிலருக்கு இது பண்ணும்போதே தெரிஞ்சிடும், ஒரு கால் நல்லா மடங்கும், ஒரு கால் நல்லா மடங்காது. நல்லா மடங்காத கால் தேஞ்சு போயிருக்கலாம். ஸோ அதனால நீங்க இந்த ஒரு எக்ஸசைஸை எவ்வளோ தூரம் உங்களுக்கு வலி இல்லாமல் மடக்க முடியுதோ அவ்வளோ தூரம் மடக்கி பண்ணுங்க. அடுத்தது இதே மாதிரி சைடில் திரும்பி படுத்துக்கோங்க. இது வந்து இடுப்புக்கான ஒரு பயிற்சி. சைடில் படுத்துக்கிட்டு சைடில் காலை தூக்கி தூக்கி இறக்குங்க 10 முறை. இது மாதிரியுமே ரெண்டு காலுக்கும் ரெண்டு சைடும் 10 10 கவுண்ட்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்து இது மாதிரி நேராக படுத்துக்கோங்க. ரெண்டு பாதத்தையும் ஒன்றா வச்சுக்கிட்டு காலை ஜஸ்ட் விரிங்க சேருங்க, விரிங்க சேருங்க. இப்படி ஒரு 10 முறை பொறுமையாக பண்ணுங்க. இந்த மாதிரி 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது அப்படியே காலை வந்து இந்த ஷோல்டர் அளவுக்கு கொஞ்சம் வைடாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பொறுமையாக இடுப்பை இப்படி மேலே தூக்குங்க, திருப்ப டவுன் பண்ணுங்க. இடுப்பை எவ்வளோ தூரம் நீங்கள் தூக்க முடியுமோ தூக்குங்க, டவுன் பண்ணுங்க. ஒருவேளை இப்படி இடுப்பை தூக்கும்போது உங்களுக்கு மூட்டு வலிக்குது அப்படின்னா இந்த ஒரு எக்ஸசைஸ் நீங்கள் பண்ண வேண்டாம். அப்படி இல்லைன்னா மூட்டு வலிக்காத தூரம் வரைக்கும் லேசாக அப்படியே தூக்கிட்டு நீங்கள் கீழே வச்சிடலாம். நம்ம மெயின் கோல் என்னன்னா பேக் மசிலை ஆக்டிவேட் பண்ணணும். பேக் மசில் ஸ்ட்ராங்காக இருந்தால் மூட்டு தேய்மானத்தை நம்ம குறைக்க முடியும். ஸோ இது 10 முறை பண்ணிடுங்க. அடுத்தது இது வரைக்கும் சொன்னது வலி அதிகமாக இருக்குது, உங்களால் வந்து வேற எந்த எக்ஸசைஸும் பண்ண முடியாது அப்படின்னா பண்ணிக்கலாம். ஸோ அந்த பேசிக் எக்ஸசைஸ் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து சிட்டிங்லையும் ஸ்டாண்டிங்லையும் ஒரு சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ஸோ அதுவும் பேசிக் தான். ஸோ அதுவும் ஃபாலோ பண்ணிக்கலாம் நீங்கள். இதில் வந்து மூட்டு தேய்மானம் அதிகமாக இருக்கவங்க இந்த மாதிரி சேரோட எட்ஜில் நகர்ந்து உட்காந்துட்டு காலை பொறுமையாக கீழே இப்படி நீட்டி இந்த தொடை தசையை வந்து டைட் பண்ணணும். திருப்ப ஸ்லோவாக பெண்ட் பண்ணணும், திருப்ப நீட்டணும், ஜஸ்ட் இந்த மசிலை டைட் பண்ணணும், திருப்ப பெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி முழுசாக உட்காந்துக்கிட்டு நீட்டி மடக்குங்க. இல்லை எனக்கு இது ஈஸியாக இருக்குது, என்னால் இது ஈஸியாக பண்ண முடியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே பின்னாடி நகர்ந்து உட்காந்து நல்லா ஃபுல்லாக நகர்ந்து உட்காந்துட்டு காலை ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக அப்படி நீட்டுங்க, திருப்ப டவுன் பண்ணுங்க. இது வலிச்சது அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மெத்தடே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு காலுக்குமே 10 முறை நீட்டி நீட்டி மடக்குங்க. அடுத்து இந்த மாதிரி செவுரை பிடிச்சி நின்றுட்டு காலை பொறுமையாக அப்படி மடக்குங்க, திருப்ப கீழே விடுங்க. இது நம்ம தொடையோட பின்பகுதியில் இருக்க தசை வந்து வேலை செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ தூரம் மடக்க முடியுமோ மடக்குங்க. இப்படி மடக்கும்போது முன்னாடி இப்படி மடக்கக்கூடாது, இப்படி முட்டி முன்னாடி வரக்கூடாது. ரெண்டு முட்டி ஈக்குவலாக வச்சுட்டு மடக்கிட்டு கீழே விடுங்க. ஸோ நேராக நின்று பொறுமையாக இது மாதிரி மடக்கி ஹாம்ஸ்ட்ரிங்கை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. ரெண்டு காலுக்குமே 10 முறை நீங்கள் பண்ணிக்கணும்.
அடுத்தது இப்போ நம்ம வாக்கிங் ப்ராக்டிஸ்க்கு ஏற்ற மாதிரியான எக்ஸசைஸ் பண்ண போறோம். ஏன்னா மூட்டு தேய்மானத்தினால பார்த்தீங்கன்னா ஒரு காலில் கம்மியாக வெயிட் போடுவோம், இன்னொரு காலில் அதிகமாக வெயிட் போடுவோம். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ நேராக நின்றுக்கிட்டு ஒரு காலை கீழே வச்சுக்கணுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ ரைட் லெக்கை மூவ் பண்ண போகிறேன், லெஃப்ட் லெக் அப்படியே வச்சுக்கிறேன். ரைட் லெக்ல வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சுக்கணும், அதே காலத்துக்கு பின்னாடி ஒரு ஸ்டெப் வச்சுக்கணும். ஸோ லெஃப்ட் காலை மூவே பண்ணக்கூடாது, அப்படியே வச்சுட்டு ரைட் காலை 1 1 2 2 இது மாதிரி 10 முறை ஒரு காலை மட்டும் மாற்றி மாற்றி நடக்கணுங்க. இதில் 10 முறை அந்த காலில் வந்து தூக்கி முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று வச்சு 10 முறை பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த காலை இப்போ ஃபிக்ஸ்டாக வச்சுக்கணும். ரைட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு லெஃப்டில் 1 1. ஸோ முன்னாடி ஒரு ஸ்டெப்பு பின்னாடி ஒரு ஸ்டெப்பு, லெஃப்ட் காலை மூவ் பண்ணி 10 முறை பண்ணணுங்க. இந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம பேலன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், அதே சமயம் நம்ம நடையும் இம்ப்ரூவ் ஆகும். இந்த நல்லா நடக்கிற பேட்டர்ன் வந்துருச்சு அப்படின்னாலுமே மூட்டுகளில் விழக்கூடிய அதிகப்படியான அழுத்தம் குறைஞ்சி நமக்கு மூட்டு வலியும் குறையும். இதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து இதே மாதிரி நின்றுக்கிட்டு ஒரு காலை அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இன்னொரு காலை முன்னாடி கட்டை விரலை மட்டும் டச் பண்ணுங்க, சைடில் டச் பண்ணுங்க, நார்மலாக வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி 10 முறை முன்னாடி சைடில் டச் பண்ணி பண்ணுங்க. 1 1 1 2 2 2 இது மாதிரி இந்த காலில் 10 முறை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த காலில் 1 1 1 2 2 2 இது மாதிரி 10 முறை ரெண்டு காலுக்குமே நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மசில்ஸ் ஓரளவு ஸ்ட்ரென்த்து கிடச்சிரும். இப்போவும் சொல்கிறேன், இது பேசிக் எக்ஸசைஸ் தான். இதில் உங்களுக்கு வலி வரலன்னா தான் நம்ம அடுத்த கட்ட எக்ஸசைஸ் பண்ண முடியும். கடைசியாக நம்மளோட பேக்கை வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, பேக்கும் சரி லெக் மசில்ஸும் சரி ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான சேர்ல உட்காந்துக்கோங்க. ரெண்டு கையும் இப்படி ஹைட்டாக பிடிச்சிட்டு காலை நேராக வச்சு நேராக எழும்பி நில்லுங்க. ஸ்லோவாக உட்காருங்க. இது மாதிரி 10 முறை ஸ்லோவாக எழுந்து ஸ்லோவாக உட்காருங்க. ஸ்லோவாக எழுந்திருக்கணும், ஸ்லோவாக உட்காரணும். ஸோ எழுந்திருக்கும் போது ஃபுல்லாக எழுந்துச்சு நில்லுங்க, நிமிர்ந்து நின்றுட்டு அப்புறம் ஸ்லோவாக உட்காருங்க. இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து இப்படி குனிஞ்சு இப்படி எந்திருப்பீங்க. ஸோ நீங்களுமே ஆரம்பத்தில் ஓகே, பட் போக போக நேராக இருக்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்கணும். நேராக உட்காந்து நேராகவே எழுந்திருக்கிற மாதிரி நீங்கள் உங்களோட மசில் ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணணும். ஒருவேளை அது பண்ண முடியலன்னா இதில் ஈஸியான மெத்தட்லையும் பண்ணலாம். நீங்கள் ஒரு பில்லோ வந்து இதில் வச்சுக்கணும். நான் வந்து ஜஸ்ட் இது ஹைட் ஆல்ரெடி ஹைட்டாக இருக்கிறதுனால டவல் வச்சுக்கிறேன். பட் நீங்கள் உட்கார்ற சேரில் வந்து பில்லோ நல்லா ஹைட்டாக கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஹைட் இன்க்ரீஸ் ஆகும்போது குனிய வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த ஹைட்ல இருந்து நேராக அப்படியே எழுந்துக்கலாம். எழுந்துட்டு பொறுமையாக அப்படி உட்காரலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதில் வர உடற்பயிற்சிகளும் மூட்டு வலிக்கு நான் சொன்ன அறிகுறிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூட்டு வலியோட அறிகுறிகளை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மூட்டு வலியை ஆரம்பத்திலேயே நம்ம தடுக்க முடியும். அதுக்கு இந்த வீடியோ பயன்படும். இதை நீங்க பார்க்கறதோட நிறுத்திடாம உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருமே மூட்டு தேய்மானத்தை பத்தி ஒரு அவேர்னஸோட இருக்கணும். Thank you.